விவசாய மற்றும் டிராக்டர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் செவல்பட்டி அப்படிங்கிற ஊரில் எம்எஃப் டிராக்டருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எல்லா விதமான செகண்ட் ஹேண்ட் அண்டு புதிய ஸ்பேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலான வீடியோ தாங்க வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் செவல்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த எம்எஃப்க்கு டிராக்டருக்கு தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க எம்எஃப் டிராக்டருக்கு மட்டும்தாங்க வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து செகண்ட் ஹேண்டில் உங்களுக்கு என்ன ஸ்பேர்ஸ் வந்து எம்எஃப்க்கு தேவைப்பட்டதுனால இவங்களை வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. புதிய ஸ்பேர்ஸும் இவங்க பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எம்எஃப் டிராக்டருக்கு மட்டும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எம்எஃப் டிராக்டருக்கு தேவையான எல்லா விதமான ஸ்பேருமே வந்து அவைலபிளாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சைஸ் ரீபெல் டயர்ஸும் அவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஒரிஜினல் டயர் இல்லை, ரீபெல் டயர்ஸ் வந்து இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் அண்டு ட்ரெய்லருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ் டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து steering, filter, toppling, silencer, engine, crown, gear பாக்ஸுடைய parts எல்லாமே வந்து இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்புறம் உங்களுக்கு வந்து கை செயின் இது எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. டிஸ்க்கு, சீட்டும் அவைலபிளாக இருக்குது. க்ரௌன் பார்ட்ஸு, பெட்டு, ஆக்சிலு, அதனோட பார்ட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. என்னென்ன பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷாப் ஃபோட்டோ வந்து இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு வந்து எம்எஃப் டிராக்டருக்கு ஏதாச்சும் பார்ட்ஸ் வந்து தேவைப்பட்டதுன்னா, பெட்டு இல்லை உங்களுக்கு என்ன பார்ட்ஸு தேவைப்படுதோ தாராளமாக வந்து நீங்கள் வந்து இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அதனால் இவங்க ஷாப்பில் இருக்கிற எல்லா ஃபோட்டோஸுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன பார்ட்ஸ் தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு புதிய பார்ட்ஸ் வேணுமா பழைய பார்ட்ஸ் வேணுமான்னு நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட வந்து கால் பண்ணி பேசிக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. இவங்களுடைய அட்ரஸ் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் செவல்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எம்எஃப் டிராக்டருக்கு மட்டும் செகண்ட் ஹேண்ட் அண்டு புதிய ஸ்பேர்ஸ் வந்து இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் டிராக்டர் மற்றும் விவசாய நண்பர்கள் இவங்களை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய விவசாய மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எம்எஃப் டிராக்டருக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் தேவைப்பட்டதுன்னா அவங்களும் பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.